மே மாதம் 4ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 66:2. ஆம் அன்பு தந்தையே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. எல்லா மகிமையும் உமக்கே பொருந்தும் ஆண்டவரே. எங்கள் கண்ணின் கருவிழி போல் எங்களை ஒவ்வொரு நாளும் காத்து பராமரித்து வருகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, நீர் வல்லவர், நல்லவர், அரிய பெரிய காரியங்களை செய்கின்றவர். அனைத்தையும் உண்டாக்கி அதில் எங்களை ஒரு மனித படைப்பாக படைத்து உமது சாயலாக எங்களை உருவாக்கிய எங்கள் அன்பு ஆண்டவரே, உமது நாமத்தை நாங்கள் சொல்லி துதிப்பதற்கும் உம்மை போற்றுவதற்கும் நீர் எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துகின்றீர். படைப்பிற்கெல்லாம் படைப்பாக மனித படைப்பை நீர் எங்களை படைத்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் எங்களை எல்லா ஆபத்துகளும் இருந்து எங்களை பாதுகாத்து எங்களுக்கு நல்ல உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நீர் காண செய்திருக்கின்றீர். உமது படைப்பின் மகிமையை நாங்கள் வெளிப்படுத்துவதற்கு, உம்மை பற்றி நாங்கள் பாடுவதற்கும் புகழ்வதற்கும், உமது மகிமையை கடையெல்லை வரைக்கும் எடுத்து கூறுவதற்கு நீர் எங்களை அழைத்திருக்கின்றீரே. உமது வல்லமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆம் ஆண்டவரே, நீரே எங்களுக்கு துணையாளராக இருக்கின்றீர். எங்களுடைய கற்பாறை நீரே, எங்களுக்கு வாழ்வும் ஒளியும் மாயிருக்கின்றவரே, உம்மை போற்றுகின்றோம் அப்பா. அப்பா தந்தையே, உமது பிள்ளைகளாக நாங்கள் உம் பாதம் ஓடோடி வருகின்றோம். இந்த அதிகாலையிலே உன்னுடைய சன்னிதானத்தில் நாங்கள் அமர்வதற்கு என்ன பாக்கியம் செய்தோமோ அப்பா தந்தையே, உம்முடைய கருணை கண்களால் எங்களை ஒவ்வொரு நாளும் உற்று நோக்கியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய கருணை கண்களை நாங்கள் பல நேரங்கள் உதாசனப்படுத்துவதற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம் அப்பா. பல வேளைகளே நீர் எங்களுக்காக இரு கரம் விரித்தவராய் இருக்கும்போது நாங்கள் உம்முடைய அன்பை நாங்கள் உணராமல் எங்களுடைய மனம் போன போக்கில் நாங்கள் வாழ்ந்த தருணத்திற்காகவும், உம்மை விட்டு பிரிந்து நாங்கள் சாத்தானின் பிள்ளைகளாக இருந்த தருணத்திற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம் அப்பா. அப்பா, இந்த உலக ஆசையின் பின்னால் நாங்கள் நடந்ததற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். நீரே எங்களை மன்னித்து தகப்பனே, மீண்டும் எங்களை ஏறெடுத்து பாரும் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு செய்கின்ற எல்லா நன்மைகளுக்காக உமக்கு நன்றி இயேசுவே. ஆம் ஆண்டவரே, நாங்கள் உம்மை உதவி சென்றாலும் நீர் எங்களை ஒருபோதும் விடுவதில்லை ஆண்டவரே. உம்முடைய பேரன்பால் எங்களை மீண்டும் நீர் எங்களை அணைத்துக் கொள்கின்றீரே. அந்த ஒரு மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாரும் அப்பா. அப்பா, இந்த உலகம் தர முடியாத சமாதானமும் மன நிம்மதியும் உம்மிடம்தான் உள்ளது ஆண்டவரே. அந்த அமைதியையும் முழுமையான சந்தோஷத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு அப்பா இந்த அதிகாலையிலே நாங்கள் வந்திருக்கின்றோம். எங்களிடம் பொன்னும் இல்லை, பொருளும் இல்லை, எங்களுடைய ஆண்டவர் எங்களோடு இருக்கின்றார் என்று உமது திருத்தூதர்கள் மொழிந்தது போல ஆண்டவரே, உமது நாமத்தை நாங்கள் எப்போதும் சொல்லிக் கொண்டிருப்பதற்கு நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர் அப்பா. ஆண்டவரே, அந்த வாய்ப்பை, அந்த அரிய வாய்ப்பை நாங்கள் தவற விடாமல் இருப்பதற்கும் நீர் எங்களுக்கு உமது தூய ஆவியானவரை எங்களுக்கு தாரும் அப்பா. தூய ஆவியானவரின் ஆண்டவரே வருகையை நாங்கள் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வருகையை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்வதற்கு எங்களையே தயார்படுத்தும் ஆண்டவரே. எங்களுடைய இருதயங்களில் பேசி கொண்டிருக்கின்ற தூய ஆவியானவருடைய வார்த்தைகளை நாங்கள் கவனிக்கும்படியாக, கேட்கும்படியாக எங்களுடைய மந்தமான காதுகளை திறக்கும் அப்பா. எங்களுடைய கடினமான இதயங்களை நீர் திறந்து வையும் அப்பா. எங்களுக்கு உம்முடைய தெய்வீக பார்வையால் ஆண்டவரே நாங்கள் பார்ப்பதற்கு நீரே எங்களுக்கு துணையாக நிற்பீராக. ஆம் ஆண்டவரே, பல வேளைகளே நாங்கள் உம்மை விட்டு பிரிந்து உமக்கு பிரியமில்லாத காரியங்களை நாங்கள் செய்யும் போது அப்பா நாங்கள் உம்மை துன்புறுத்துகின்றோம் இயேசுவே. ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களால் நீர் கழுவாயாக ஆண்டவரே இந்த கழுமரத்தில் தொங்கவிடப்பட்டீரே. அந்த ஆண்டவரே, திரும்பவும் நாங்கள் அப்படிப்பட்ட பாவங்களை செய்யாமல் இருப்பதற்கு அப்பா உம்முடைய வல்லமை, உம்முடைய ஆசீர்வாதம், உம்முடைய உடனிருப்பு எங்களுக்கு தேவை ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஆண்டவரே தேவையற்ற காரியங்களை விட்டுவிட்டு ஆண்டவரே என் தேவனே எங்களுக்கு ஒளியும் வாழ்வும் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அவரே எங்களுக்கு பாதையை காண்பிக்கின்றவர் என்ற நம்பிக்கையோடு உம் கரம் பிடித்து நடகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் அப்பா. அப்பா, எத்தனையோ மக்கள் தகப்பனே எங்கெங்கோ இருந்து இயேசுவே உம்மை காண்பதற்கு ஆண்டவரே கோயில் கோயிலாக செல்கின்றார்கள் ஆண்டவரே. அப்பா, அப்படிப்பட்ட ஆண்டவரே மக்களை நீர் ஏறெடுத்து பாரும் இயேசுவே. ஆனால் நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து இயேசுவே, நாங்கள் பல நேரங்களில் இந்த வாய்ப்பை நாங்கள் தவறு விட்டிருக்கின்றோம்.
இனிமேலும் இப்படிப்பட்ட காரியங்கள் நாங்கள் செய்யாதபடிக்கு இயேசுவே, நாங்கள் உம்மையே சிக்கன பிடித்து கொள்வதற்கு, உமது வேதத்தை படிப்பதற்கும் அதை உள்வாங்கி எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்வதற்கு அப்பா உமது ஆவியானவரை எங்களுக்கு அனுப்புவீராக. அப்பா இயேசுவே, எங்களுடைய இருதயங்கள் ஆண்டவரே முழுமையாக உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம் தகப்பனே. எங்களுக்கு கண்ணு கெட்டாத காரியங்கள் இயேசுவே, எங்களுக்கு மனதிற்கு புரியாத காரியங்களை நீர் புரிய வையும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே, எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவே. அப்பா அவர்கள் இந்த வயதில் தகப்பனே தான் தோன்றித்தனமாக வாழாமல் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் இயேசுவே. ஆம் ஆண்டவரே, படிக்கும் போதே உம்முடைய ஞானத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக நீர் அவர்களுக்கு அப்பா துணையாக நிற்பீராக. அப்பா பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு தேவையான ஏற்ற தொழிலை கொடுத்து இயேசுவே முன்னேற்றத்தை கொடுக்கும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே, ஒவ்வொரு நாளும் நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆண்டவரே நீரை தொட்டு குணப்படுத்தி ஆண்டவரே அவர்களை மீண்டும் உம்முடைய பாதத்தில் அவர்கள் வந்து சேரும்படியாக செய்வீராக. அவர்களுக்கு உண்மையான உடல் உள்ள ஆரோக்கியத்தை கொடுத்தருளும் இயேசுவே. பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. இந்த வயதான காலத்திலும் கூட இயேசுவே உம்மை தேடுகின்ற பிள்ளைகளை ஆண்டவரே நீர் ஒருபோதும் கைவிடுவதில்லை என்று சொல்லியிருக்கின்றீரே. அப்படிப்பட்ட அப்பா அந்த வயதான காலத்தில் தகப்பனே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அவர்கள் மனதில் இருக்கின்ற எல்லா வேதனைகளையும் நீர் அறிவீர் இயேசுவே. அவர்களுக்கு துணையாக நிற்கும் ஆண்டவரே. ஆண்டவரே உமது தூதர்களை கொண்டவர்களை பாதுகாத்தருளும். அப்படியாக இயேசுவே ஆண்டவரே குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் ஆசீர்வதித்து உண்மையான குழந்தை செல்வத்தை கொடுத்தருளும் இயேசுவே. மீண்டும் அந்த குடும்பத்தில் சமாதானம் நிலைக்கும்படியாக செய்வீராக. அப்பா கருவுற்றிருக்கின்ற அப்பா தாய்மார்களை நிறைய ஆசீர்வதியும் ஆண்டவரே. அந்த குழந்தையும் சேயும் ஆண்டவரே நல்லபடியாக இருப்பதற்கு தகப்பனே நீரே அவர்களுக்கு துணையாக நிற்பீராக. அப்படியாக இயேசுவே கர்த்தாவே நீரே எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே. அப்பா உம்மை நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே சிக்கன பிடித்து கொண்டு என்ன கவலைகள் சோதனைகள் வந்தாலும் தகப்பனே நீர் எங்களுக்கு இருக்கின்ற அந்த நம்பிக்கையை நாங்கள் உறுதிப்படுத்தும்படியாக செய்வீராக.
அப்பா, எத்தனை இன்னல்கள் வந்தாலும் தகப்பனே, நீர் எங்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை. அதை நாங்கள் நம்புகின்றோம் இயேசுவே. ஆண்டவரே, கஷ்டத்தை கொடுத்தாலும் தகப்பனே, நீர் எங்களுக்கு தாங்குவதற்கு அந்த மன பக்குவத்தை கொடுத்தருளும் இயேசுவே. அப்பா, ஒவ்வொரு நாளும் நாங்கள் தைரியத்தோடு நடப்பதற்கு ஆண்டவரே, எங்களுடைய சிலுவைகளை நாங்கள் சுமந்து செல்வதற்கு எங்களுக்கு தோளின் வலிமையை கொடுத்தருளும் இயேசுவே. அப்படியாக நீர் செய்கின்ற அனைத்து காரியங்களுக்கும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்தி அருளும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.